எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய உணவு யுத்தம் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு விருதுநகர் வே.வ.வன்னியப்பெருமாள் பெண்கள் கல்லூரியின் ஆங்கிலத்துறை உதவி பேராசிரியர் திருமதி ப.விஜயலெட்சுமி அவர்களை நான் அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எஸ்.ரா நூல்கள் 100 இணையவழி நிகழ்வில் எனக்கு பேச வாய்ப்பளித்த அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்திற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட நூலானது எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உணவு யுத்தம். இது முதலில் விகடனில் தொடராக வந்து பிறகு நூல் வடிவமாக 2014 முதற் பதிப்பு வெளியானது. இதில் மொத்தம் 40 கட்டுரைகள் அடங்கிய தொகுப்பு இந்த புத்தகம். தலைப்புகளை வாசிக்கும் போதே அதை உடனடியாக படிக்க தூண்டும் அளவிற்கு ஒவ்வொரு தலைப்பும் ஒவ்வொரு கட்டுரையின் தலைப்பும் அமைந்துள்ளது. நான் ரசித்த ஒரு சில இடங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதுல தலைப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சற்று வித்தியாசமாவே இருக்கும். இட்லி சாப்பிடத்தான் லைக்கு, மரண விலாஸ், நூடுல்ஸ் ராஜ்யம், உயிர் குடிக்கும் தீ, உணவு விதிகள், இது ஓட்ஸ் ராஜ்யம், இது ஓட்ஸ் அரசியல், பகீர் பானங்கள், கடவுளும் காப்பி கடைகளும், கரகாட்டக்காரன் வாழைப்பழம், வாழைப்பழமும் வாழைப்பழ யுத்தம் என்று தலைப்புகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாவே இருக்கும். அடுத்ததாக, இன்று உணவு என்பது வெறும் சாப்பாட்டு விஷயம் அல்ல, அது ஒரு பெரிய சந்தை, கோடி கோடியாக பணம் புரளும் பன்னாட்டு விற்பனை களம் என்று பதிவு செய்கிறார் ஆசிரியர் எஸ்.ரா அவர்கள். நாம் என்ன சாப்பிட வேண்டும் என்பது இப்போதெல்லாம் நாம் தீர்மானிப்பது அல்ல, அதை கூட பன்னாட்டு நிறுவனங்கள் தான் தீர்மானிக்கிறதாம். இதுல முதல் தலைப்பு, நான் எடுத்துக்கொண்ட முதல் தலைப்பு பாத்தீங்கன்னா நூடுல்ஸ் ராஜ்யம். உணவு மருந்தாக கருதுவது சீனர்களின் பழக்கமாம். அதுதான் அவர்களின் நீண்ட ஆயுளுக்கு ஆதாரமாக விளங்குகிறது. அவர்கள் உணவுல பாத்தீங்கன்னா மூலிகைகள் சேர்த்து தங்களுடைய உணவுகளை உட்கொள்கிறார்கள். அது ஒரு பண்பாடாகவே அவங்க வச்சிருக்காங்க. அவங்க பயன்படுத்துவாங்க சாப்ஸ்டிக், அவங்க நூடுல்ஸ் சாப்பிடறதுக்கு பயன்படுத்தக்கூடிய சாப்ஸ்டிக், அதன் மூலம் சாப்பிடும்போது கிண்ணத்தில் குச்சி மோதி ஓசை வரக்கூடாதாம். அது சமையல் சரியில்லை என்பதற்கான அடையாளம் என்று கூறுகிறார்கள்.
இந்த மாதிரி நிறைய தகவல்கள்ல எஸ்.ரா அவர்களுடைய கட்டுரைகள்ல நம்ம பார்க்கலாம். அத்துடன் பிச்சைக்காரன் மட்டும்தான் உணவு கிண்ணத்தில் சப்தமிடுவானாம் அங்கு. ஆகவே சாப்பிடும் போது குச்சிகளால் கிண்ணத்தை தட்டுதல் கூடாதாம். இதற்கு மாறாக அவர்கள் எவ்வாறு அந்த சூப்பை அருந்துகிறார்கள் என்பதை அவர்கள் தந்துள்ளார்கள். சூப்பை சப்தமாக உறிஞ்சி குடிப்பதோ, உஷ் உஷ் என அந்த நூடுல்ஸை சூடாக இழுத்து சாப்பிடுவதையே சந்தோஷத்தின் அடையாளமாக கொள்கிறார்கள் சீனர்கள். சீன சுவைதான் இன்று அனைவருக்கும், குறிப்பாக சிறுவர்களுக்கு அதிகமாக பிடித்திருக்கிறது. இந்தியாவின் உணவு பழக்கத்தை சீன உணவு வகைகள் புரட்டி போட்டு விட்டன என்றால் அதுதான் கசப்பான உண்மையும் கூட. எடுத்துக்காட்டாக chilli chicken, fried rice, noodles, gobi Manchurian என்று சொல்லிக்கொண்டே இந்த பட்டியல் சொல்லிக்கொண்டே நீண்டு கொண்டே போகும். இதை மட்டுமே விற்கும் தள்ளுவண்டி கடைகள் இல்லாத தெருக்களும் ஊர்களும் இல்லவே இல்லை. கிட்டத்தட்ட இந்த நூடுல்ஸ், ஃப்ரைட் சிக்கன் எல்லாமே நம் அன்றாட வீடுகளில் சமைக்க ஆரம்பித்து விட்டனர். இந்தியாவில் கிடைக்கும் சீன உணவுகள் இந்தியர்களுக்கே என்று தயாரிக்கப்படுவது அது நிஜமான சீன உணவு இல்லை என்று பதிவு செய்கிறார் ஆசிரியர் எஸ்.ரா அவர்கள். சீனர்கள் எந்த நாட்டிற்கு புலம்பெயர்ந்து போனாலும் அங்கே ஒரு சைனா டவுன் ஒன்றை உருவாக்கி விடுவார்களாம். அங்கே ஒரு பௌத்த கோயில், சீன அங்காடிகள், சீன உணவு கடைகள் உருவாகிவிடும். தங்களின் விழாக்களை அவர்கள் ஒருபோதும் கொண்டாட மறந்ததே இல்லையாம். அவர்களுடைய இசை, ஓவியம், கலை, உணவு, மொழி என்று தாங்கள் செல்லக்கூடிய அனைத்து நாடுகளுக்கும் சீனர்கள் அதை கடைபிடித்து வருகிறார்கள். ஆனால் தமிழ் மக்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் உடனடியாக தங்களின் சுய அடையாளங்களை மறைத்து கொண்டு விடுகிறார்கள் அல்லது அவர்கள் மறந்து விடுகிறார்கள் என்று இங்கு ஒரு கேள்வியை முன்வைக்கிறார் எஸ்.ரா அவர்கள். இன்று 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் சைனா டவுன் இருக்கிறது. ஆனால் தமிழர்கள் வாழும் எத்தனை நாடுகளில் தமிழ் டவுன் இருக்கிறது என்று கேள்வியை முன்வைக்கிறார் நமது ஆசிரியர் எஸ்.ரா அவர்கள். இந்த விஷயத்தில் ஈழத்தமிழ் மக்கள் பாராட்டுக்குரியவர்கள். தாங்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் எல்லாம் தமிழ் அடையாளங்களை காப்பாற்றிக் கொள்ள அதை மீட்டெடுக்கும் பெரும் முயற்சி எடுத்து வருகிறார்கள் என்று ஆசிரியர் அவர்கள் மிக அழகாக பதிவு செய்து வருகிறார். அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா உயிர் குடிக்கும் டீ. இப்ப டீ காலையில ஒரு உணவு சாப்பிடலைன்னா கூட வெளியே ஒரு டீ, ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு டீ, இல்ல அந்த டீல பண்ணை முக்கி சாப்பிடுறதோ இல்ல பிஸ்கட்டை முக்கி சாப்பிட்டு அந்த நேரத்து வயிற்று பசி ஆற்றிக்கொள்பவர்கள் நிறைய நம்ம நாட்டுல இப்ப இருக்காங்க. இங்க சீனாவில் இருந்து உலகுக்கு அறிமுகம் ஆனதுதான் முதல் உணவு தேநீர். தேநீரை கண்டுபிடித்தவர்கள் சீனர்கள் சொல்றாங்க. ஆரம்ப காலங்கள்ல பாத்தீங்கன்னா தேநீர்ல உப்பு சேர்த்து குடித்து வந்தனர் என்ற தகவலை இந்த நூலின் மூலம் நாம் அறியலாம். இந்தியாவில் தேநீர் அறிமுகமான காலகட்டங்களில் அது இலவசமாக மக்களுக்கு தரப்பட்டது. டீ குடிக்கிற அந்த பழக்கம் மக்களுக்கு ஏற்பட்டவுடன் பிறகு தேநீருக்கு காசு வசூலிக்கப்பட்டது என்று பதிவு செய்கிறார். இதை பற்றி கீரா என்று அழைக்கப்படும் கி. ராஜநாராயணன் கரிசல் காட்டு கடிதாசியில் சிறப்பாக எழுதியிருக்கிறார். தேயிலையில் உள்ள அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் புத்துணர்வு தரக்கூடியது. ஒரு தலைவலின்னு சொன்னா டக்குன்னு ஒரு டீ குடிச்சோம்னா ஒரு புத்துணர்வு நமக்குள்ள ஒரு உண்டாகும். குறிப்பாக கிரீன் டீ குடிப்பது உடல் நலத்திற்கு ஏற்றது. இந்த கிரீன் டீ ஜப்பானியர்கள் மிகவும் விரும்பி அருந்துகிறார்களாம். தேநீரில் எலுமிச்சையை சேர்த்து பருகும் லெமன் டீ பழக்கத்தை அறிமுகம் செய்தவர்கள் ரஷ்யர்கள் என்று இதில் தெரிய வருகிறது. ஒரு கலை நயத்துடன் இதுல பாத்தீங்கன்னா ஒஹுபூரா எழுதிய தேநீர் கலை என்ற ஒரு புத்தகம். இந்த கட்டுரை, இந்த புத்தகத்துல மொத்தம் 40 கட்டுரை இருக்குன்னு சொன்னேன். ஒவ்வொரு கட்டுரையிலும் பாத்தீங்கன்னா அவ்வளவு தகவல் எஸ்.ரா அவர்கள் பதிவு செய்துள்ளார். வரலாற்று சான்றுகளோடு, இலக்கிய வரிகளோடு, புத்தகங்கள் நிறைய இதுல வந்து எடுத்துக்காட்டியுள்ளார் எஸ்.ரா அவர்கள். இந்த ஒஹபூரா எழுதிய தேநீர் கலை என்ற நூலில் தேநீரின் வரலாற்றையும் பருகும் விதத்தையும் பற்றி அழகாக எடுத்து சொல்கிறார். தேநீர் கலை என்பது ஒரு தத்துவம். நாம் அருந்துவதும் அத ஒரு தேநீர் எப்படி தயார் செய்வது என்றத மிக அழகா வந்து ஆசிரியர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அதை நான் வாசிக்க விரும்புகிறேன். ஜப்பானில் தேநீர் தயாரிக்க 24 வகையான பொருட்கள் தேவைப்படுகின்றன. இதில் தேநீர் தயாரிக்கப்படும் தண்ணீர் மலை ஊற்றுகளில் அல்லது சுனைகளில் கிடைத்த தூய்மையான தண்ணீரில் இருக்க வேண்டியது அவசியம். அடுத்ததா பாத்தீங்கன்னா அதை எப்படி தயாரிக்கணும்னு ரொம்ப கலைநயத்துடன் ஆசிரியர் விளக்கியிருக்காரு. தண்ணீரை கொதிக்க விடும்போது மீன்களின் கண்கள் விழிப்பதை போல் சிறிய கொப்பளங்கள் தோன்றும். அது முதல் நிலை. அதே தண்ணீர் மேலும் கொதித்து கோழி உருண்டைகளை தரையில் உருட்டி விட்டது போல் பெரியதாக மாறும். இது இரண்டாம் நிலையாம். நீர் ஆவியுடன் அது கொதிக்க துவங்கும். அதுவே மூன்றாம் நிலையாம். அந்த நிலைக்கு தண்ணீர் வந்த பிறகே அதை தேநீர் தயாரிக்க பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு கலை நயத்துடன் எஸ்.ரா அவர்கள் இதில் மிக அழகாக பதிவு செய்துள்ளார். இப்ப பாத்தீங்கன்னா தேநீர், அந்த தேயிலை, அது தரமான தேயிலை தான் நமக்கு கிடைக்குதான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. நமக்கு கிடைக்கக்கூடிய தேயிலை பாத்தீங்கன்னா ஒரு இரண்டாம் தர இல்ல மூன்றாம் தர தேயிலை. அதில் கலப்படம்னு பாத்தீங்கன்னா அந்த பருத்தி விதையோட பருத்தி விதை அதை அரைச்சு தூளாக்குனது, அடுத்து பாதாம் இலை, இதை எல்லாமே மாட்டுச்சாணம் இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதோடைய கலப்படம் தான் இதில் அதிகமாக தேயிலையில் கலக்கிறாங்கன்ற தகவலும் நமக்கு இதில் தெரிய வருகிறது. அடுத்ததாக பாத்தீங்கன்னா இதுல உணவு விதிகள் என்ற ஒரு தலைப்பும் இருக்கு. இதுல ஒரு நாளைக்கு 2 வேளை உணவே போதுமானது என்று ஒரு புத்தகத்தில் ஒரு நூலை இங்கு குறிப்பிடுகிறார். பதார்த்த குண சிந்தாமணி என்ற ஒரு மருத்துவ நூலில் குறிப்பிடுகிறார்கள். இதுல மேலும் பாத்தீங்கன்னா உணவியல் அறிஞர் மைக்கேல் போலன் உணவு விதிகள் என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னது போல நிறைய வரலாற்று சான்றுகள், நிறைய நூல்களை கோடிட்டு காட்டியிருக்கிறார் எஸ்.ரா அவர்கள். நாம் எதை சாப்பிட வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்று போலன் ஒரு 64 விதிகளை நமக்கு எடுத்து கொடுத்திருக்காரு. அதுல ஒரு 10 மட்டும் நீங்க எதுவுமே யோசிக்க வேணாம், அந்த 10 விதிகளை நீங்க அப்படியே எடுத்துக்கலாம்னு ஆசிரியர் நமக்கு சொல்லியிருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா நீங்க ஒரு உணவு பொருள் கடைக்கு வாங்க போறீங்களா, அதுல போகும்போது தனியா போகாதீங்க, வீட்டுல இருக்க தாத்தா பாட்டியை கூட்டிட்டு போங்க. நீங்க தாத்தா பாட்டியை கூட்டிட்டு போனீங்கன்னு சொன்னா ஒரு பட்டியலே அவங்க வைப்பாங்க. பாக்கெட் பொருள் வாங்காத, பாக்கெட்ல அடைக்கப்பட்ட பொருள் வாங்காதீங்க என்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்களும் அவங்க கவனம் செலுத்தி நீங்க எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு பெரியவர்கள் அறிவுறுத்துவார்கள். அதனால் கடைக்கு செல்லும் போது, பொருட்கள் வாங்க செல்லும் போது பெரியவர்களை உடன் அழைத்து செல்லணும்னு முதல் விதியா சொல்றாங்க. அடுத்ததா இந்த உணவு விளம்பரம் செய்யறாங்க பாத்தீங்களா, ஆரோக்கியமான உணவு, ஆரோக்கியமான உணவு, ஹார்லிக்ஸ், அது எதுவாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமானது, இது உங்களோட உடல் நலத்திற்கு மிகவும் ஆரோக்கியமானது, இதை சாப்பிடுங்கன்னு பரிந்துரை செய்கின்ற விளம்பரத்தில் வர உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்று ஆசிரியர் சொல்கிறார். அடுத்து சக்கை உணவு என்று அழைக்கப்படும் அந்த ஜங்க் ஃபுட், சிப்ஸ், அந்த மாதிரி ஐட்டத்தை சாப்பிட வேண்டாம். அதற்கு பதிலாக பல பழ வகைகளை சாப்பிடுங்கள் என்று அறிவுறுத்துகிறார். அடுத்ததாக அந்தந்த பருவ காலங்களில் நமக்கு கிடைக்கக்கூடிய பழங்களை, காய்கறிகளை சாப்பிட வேண்டும். அடுத்து இயற்கையாக விளையக்கூடிய தானிய வகைகளை சாப்பிட வேண்டும். மேலும் உப்பும் சர்க்கரையும் இதை இரண்டையும் அளவோடு எடுத்துக்கொண்டால் உடலுக்கு நல்லது என்று கூறுகிறார். பிறகு செயற்கை குளிர்பானங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்று கூறுகிறார். அதற்கு பதிலாக இயற்கையாகவே எளிமையாக நமக்கு கிடைக்கக்கூடிய மோர், இளநீர், அது போன்ற குளிர்பானங்களை, அது போன பானங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆசிரியர் பதிவிடுகின்றார். அடுத்ததாக வாழைப்பழ யுத்தம். இதோட தலைப்பு பார்த்தீங்கன்னா வாழைப்பழ யுத்தம். இது 1989 கரகாட்டக்காரன் வெளியானது.
கரகாட்டக்காரன் என்ற திரைப்படம் வெளியானது. இந்த படத்தை நம்ம வைக்கும் போதே நினைச்சு பார்க்கும் போதே நமக்கு என்ன தோணும்னு சொன்னா, அந்த கவுண்டமணி செந்தில் நகைச்சுவை, அது வெறும் நகைச்சுவை மட்டும் அல்ல. வாழைப்பழம் என்றதும் நம் நினைவுக்கு வரக்கூடிய இன்னொரு விஷயம் என்னவென்றால் வாழைப்பழ குடியரசு, அதாவது பனானா ரிபப்ளிக் என்று அழைப்பார்கள். பெயர் அளவுக்கு மட்டுமே குடியரசாக இருக்கும் பொம்மை அரசை குறிப்பதை பயன்படுத்துவதுதான் இந்த ரிபப்ளிக், பனானா ரிபப்ளிக். இந்த சொல்லுக்கு பின்னால் உள்ள வரலாறு தான் வாழைப்பழ யுத்தத்தின் கதை. வாழைப்பழம் இந்த கட்டுரையில கடைசியில பாத்தீங்கன்னா இந்த வாழைப்பழ யுத்தம், இதுல எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த வாழைப்பழ தோட்டத்தை பாத்தீங்கன்னா ஒரு ஆயுதங்களை வச்சு அந்த வாழைப்பழ தோட்டத்தை பாதுகாத்திருக்காங்க. அதுக்கு மின் வேலிகள் அமைக்கப்பட்டிருக்குன்னா நிறைய தகவல்கள் இதுல தெரிய வருது. இறுதியாக இந்த கட்டுரையில பாத்தீங்கன்னா கடைசி 2 வரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாழைப்பழம் மென்மையானது, ஆனால் அதன் அரசியல் அத்தனை மென்மையானது இல்லை என்று எஸ்.ரா அவர்கள் மிக அழகாக பதிவிட்டிருக்கிறார். இது மாதிரி தேட்டரும் பாப்கார்னும் சொல்லி நிறைய நிறைய அதுல நிறைய தகவல்கள், பாப்கார்னை பத்தி நிறைய தகவல்கள் அதில் கொடுத்திருக்கிறார். இன்று உலகம் எங்கும் நடப்பது உணவு அரசியல். போலியான விளம்பரங்கள், பார்க்க கண்கவரும் விளம்பரங்கள் மூலியமாக நாம் ஏமாற்றப்படுகிறோம். முக்கியமாக குழந்தைகள் இதன் மூலம் ஈர்க்கப்படுகிறார்கள். இவ்வளவு தடவை காட்டுறாங்க, அதை ஏன் நம்ம வாங்கி சாப்பிடக்கூடாது, ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டாதான் என்னன்ற அந்த எண்ணத்தை தூண்டுகிறது அந்த விளம்பரமானது. சோ விளம்பரங்களின் மூலமாக சிறியவர்கள் மட்டுமல்ல, சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை என்று அனைவரையும் ஏமாற்றி கோடி கோடியாக பணம் கொள்ளையடிக்கப்படுகிறது. ஒரு பக்கம் விவசாயிகள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், மறுபக்கம் சாமானிய மனிதர்கள் நோயாளிகளாக ஆக்கப்படுகிறார்கள். மேலும் இந்த புத்தகத்தில் பாரம்பரிய உணவின் வரலாறு, மாறி வரும் உணவு பண்பாட்டால் ஏற்படும் விளைவுகள், அதன் பாதிப்புகள் குறித்து வெளிச்சமிட்டு காட்டக்கூடிய புத்தகம்தான் இந்த புத்தகம் உணவு யுத்தம். இது அனைவரும் வாசிக்கப்பட வேண்டிய புத்தகம். முக்கியமாக இன்றைய இளைய தலைமுறைகளை ஜங்க் ஃபுட் எனப்படும் சக்கை உணவில் இருந்து வெளியே வருவதற்கான கதவுதான் இந்த புத்தகம் என்று கூறி இந்த நல்லதோர் வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
உணவு என்பது வெறும் வயிற்றுக்கானது மட்டுமாக இல்லாமல் ஒரு பண்பாட்டு செயல்பாடாக, அதன் காரணமாக அது ஒரு பண்பாட்டு திணிப்பு போல் உணவு சந்தையை கைப்பற்றுகின்ற ஒரு அரசியலாக, அது ஒரு யுத்தமாக இருக்கின்றது என்கின்ற கோணத்தில் மிக அழகாக அந்த நூல் குறித்து எடுத்துரைத்து பேசிய விஜயலட்சுமி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.